அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, களவு காலத்தில் தலைவன் தலைவி ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த முறையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் ஊழ்வினை காரணமாக ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, சந்திக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய தாய், தந்தை, உறவினர்கள் இவங்களுக்கெல்லாம் தெரியாமலே சில நாட்களோ அல்லது சில மாதங்களோ நட்பு கொண்டு பழகுவது தான் களவு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த களவு காலத்தில் அவங்க சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பினை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று பகற்குறி, இன்னொன்று இரவுக்குறி. பகல் குறி என்பது மதி உடன்பாட்டில் வெற்றி கண்ட தலைவன் தோழியோட உதவியோடு மீண்டும் மீண்டும் தலைவியை வந்து பகல் பொழுதுல சந்திக்கிறான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல இவங்க சந்திக்கிறாங்க. அந்த இடம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, தலைவியினுடைய வீட்டுக்கு வெளியில தான் அந்த சந்திப்பு நிகழுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா இரவு குறி. இரவு நேரத்தில் தலைவன் தலைவியை சந்திக்கிறதுக்கு வர்றான். தோழியோட உதவியோட தான் அவன் சந்திக்கிறான். இந்த சந்திப்பு வந்து எங்கே நிகழுது அப்படின்னா, தலைவனுடைய வீட்டு வளாகத்துக்குள்ளே நடக்குது. இந்த இரவு நேரத்தில் வந்து சந்திக்கிறதுனால இதுக்கு இரவு குறி அப்படின்னு பெயர் வழங்கப்படுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.